வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம வீடியோ கடை இந்த பட்டா பிரச்சனை பற்றி நம்ம ஒரு மாதமாக போடல வீடியோ. அதை பற்றி முன்னாடி இன்றைக்கி போடுறேன். என்னென்னா, ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் பூச்சிநாயம்பலத்தில் உள்ள வேலைக்காடு தோட்டத்தில் எங்களுக்கு சொந்தமானது, தாத்தாவுக்கு சொந்தமானது. சுமார் அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அது பங்காளிக்கு எல்லாத்துக்கும் கூட்டு கூட்டு பாத்தியம். அதில் தான் வந்து பிரச்சனைன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த இதுதான். அதில் என்ன அப்படின்னா, போலியான பட்டாக்கள், போலியான பத்திரங்கள் இதெல்லாம் பண்ணதுனால உண்மையான ஒரு வாரிசு வந்து மறைக்கப்படுதல், நீக்கப்படுகின்றனர். அநீதி நீதி மறுக்கப்படுகிறது சொல்லலாம். அப்படி இருக்குது. இதை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், தாசில்தார்கிட்டலாம் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறோம். அது இப்போ கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் ஒரு சின்ன துரும்புகள் எடுத்து போடுறாங்க. அது எப்படி தீர்வு காண்பாங்க, எவ்வளோ வேகமாக செயல்படுவாங்கங்கிறது நீ போக போக தான் தெரியும். அது ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இன்னொரு இதுனா, இந்த போலியான பட்டாக்கள் பண்ணிக்கிறாங்களே அந்த நபர்கள் என்ன பண்ணுறது? இவங்க வந்து அதாவது பல முறை நாம் வந்து அவங்கக்கிட்ட சொல்லியும் எந்த இதுவுமே எடுக்கிறதில்லை. நம்மளை சொல்கிறது, இவன் இவன் சொத்தை வந்து நாம் எடுத்துட்டோமா, இவன் வந்து எடுத்துக்க வேண்டியது என்ன, நீ எப்படி போய் எடுக்க முடியும்? கோர்ட்டு மூலமாக தான் போய் எடுக்க முடியும். உங்கள் பேரில் வந்து போலியாக திருட்டுத்தனமாக பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படிங்கிற போது நீங்கள் வந்து ரத்து பண்ணணும், இல்லைன்னா மாற்றி மா மாற்றம் செய்யணும். அது எதுவுமே பண்ணாத நான் வந்து எடுத்துக்கிறேன்னா நான் வந்து எப்படி எடுக்க முடியும்? அப்படி போய் மக்கள்கிட்ட சொல்லிடுறது. அதாவது இவனுக்கு வந்து நல்லவங்களாட்டமு, ஏதாவது ஏமாற்றி இது திருடி இதெல்லாம் பண்ணாத மாதிரியுமே, இப்போ நான் வந்து ஏமாந்தவன் பாதிக்கப்பட்டவன் வந்து இவன் ஒரு இவன் நான் வந்து அவனும் சுத்தம் வந்து எடுத்துட்ட மாதிரி மக்கள்கிட்ட சொல்கிறது. இந்த மாதிரி இருக்கிறாங்க. இன்னொருத்தர் இன்னொரு சைடு ஒரு கும்பல் இருக்குது. அது வந்து பத்திரங்கள் பண்ணுற பத்திரங்கள் பண்ணிக்கிறது. அவங்க என்ன பண்ணுறது, மொத்தமாக எழுதி வச்சுக்கிறது. இருக்கிற ரெண்டரை ஏக்கரா ரெண்டரை ஏக்கரா அவங்க பேர்லேயே எழுதி வச்சுக்கிறது. அது அடுத்தவன் சொத்தையும் சேர்த்தி பக்கத்துக்கு ஒன்று விட்டால் பக்கத்து காட்டுக்காரன் எல்லாத்தையும் அதையும் சேர்த்து எழுதி வச்சுக்கிறாங்க. அதை எழுதி வச்சுட்டு அவனுங்க பக்கம் கேட்டால் அவனுக்கு வந்து அவனுங்க வந்து பத்திரம் வந்து அந்த போலியான பத்திரம் வந்து பண்ணினது வந்து இன்னும் உலகத்துலேருந்து பண்ணின மாதிரி இல்லை, இவன் வந்து அன்றைக்கே பண்ணல. அட நாய்களை, நீங்கள் வந்து உங்கள் நிலத்தை உங்களோட நிலத்தை இது பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை.
அவனை அவனை பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அடுத்தவன் சொத்தையும் எழுதி வச்சுட்டு இப்போ வந்து அப்படி பண்ண இப்படி பண்ண நீ வரல நான் வரல அது எதுக்கு சொல்கிற? நீ உன்னோட எழுதியிருந்தால் இப்போ யார் வந்து பண்ணுறாங்க, சரி எழுதிட்டியப்பா உன்னோடது இருக்குது அப்படின்னு சொல்லலாம், ஒரு அர்த்தம் இருக்குது. இது எதுவுமே இல்லாத ஒருத்தன் மல்லைன்னா உன்னை பக்கத்து காட்டுக்காரன் நிலத்தில் எழுதிடுவீங்களா? இப்படி தான் இது இருக்குது. இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு அது ஒரு கும்பல். இப்போ எல்லாம் சேர்ந்துட்டு பட்டா போலிய பட்டா எழுதுறவன் போலி பத்திரம் எல்லாம் சேர்ந்துட்டு இப்போ என்ன பண்ணி போடுவான் இவன்? அதை வந்து எங்கே போய் நீ எந்த பக்கம் போய் இருந்தாலுமே அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பண்ண பண்ண முடியாதுங்கிறது உலகத்தில் எதுவுமே இல்லை. அது அது வேறு. பண்ண முடியாதுன்னு என்ன இதாக போட்டு மழை மேற்கு தொடர்ச்சி மலைன்னு கிழக்கு தொடர்ச்சியிலே ஒன்றா வச்சுக்கிறீங்க, பண்ண முடியாது தூக்கிட்டு வர முடியாதுங்கிறது எல்லாம் வந்து சாத்தியமே. ஆனால் வந்து அந்த திருட்டு கும்பல் இவ்வளவு தைரியமாக அதாவது சொல்கிறாங்கிறது, ஒரு திருடி நம்ம பொருளை பத்திரம் இது ப பத்திரம் பட்டாலாம் வச்சுட்டு இவ்வளோ தைரியமாக மக்கள்கிட்டையும் சொல்கிறாங்கிறத ஆச்சரியமாக இருக்குது. அது எப்படி தான் போய் அவங்ககிட்ட சொல்கிற சொல்கிறாங்களோ இல்லை எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு. இதில் என்ன இது விசேஷம்னா, இப்போ இன்னொன்று சொல்கிறேன், அதே பழமொழி, சிவன் சொத்து குலநாசம், பங்காளிகள் சொத்து சர்வநாசம். இது பழமொழி தான் சொல்ல முடியும். நாம் அதுக்கு மேலே என்ன சொல்கிறது? அதனால் அவங்க அவங்களே புரிஞ்சுட்டா அவங்களுக்கும் நல்லது. இது எல்லாம் பண்ணி வச்சுட்டு அதாவது சாமி போய் கும்பிட்டா இப்போ எந்த சாமி ஏற்றுக்குன்னு தெரியல. சாமி போய் எப்படி கும்பிடுவாங்கன்னு எனக்கும் தெரியல. போய் சாமி நான் வந்து இது சொத்தெல்லாம் திருடி எழுதி வச்சுட்டேன், எப்படியாவது அந்த நிலத்தை அவங்களுக்கு காப்பாற்றி கொடுத்துரு, எழுதின்னு எழுதிட்டோம், திருடி மேய்ச்சிட்டோம், போலியாக போட்டு வச்சிட்டோம், அதை எங்கேயாச்சும் மாற்றிக்கிது போடாத சாமி அப்படின்னு இது சாமி கும்பிடுவாங்களா? நீ எப்படி கும்பிடுவாங்கன்னு நீ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி போலியாக பட்டா பண்ணி அப்படி இப்படியும் போய் சாமி கும்பிட்டா எந்த சாமி தான் ஏற்றுக்குங்கிறதும் தெரியல. அந்த மாதிரி இது இருக்குது, அப்படியும் இருக்குது. அதனால் நாம் வந்து இதெல்லாம் சொல்லத்தான் முடியும். நம்ம வந்து நாம் வந்து நிலத்தை மீட்கிறது வந்து அது விடமாட்டோம், அது அது அதுக்கடுத்த பிரச்சனை. ஆனால் உங்கள் மனசாட்சிப்படி அது வந்து நல்லதாக கெட்டதாங்கிறது அதை நீங்கள் தான் நீ தெரிஞ்சுக்கணும். நான் வந்து நீ வந்து இவனுங்கெல்லாம் விட விடாமல் போகிறதில்ல. அது எங்கே தான் போனாலும் சரி, இப்படி தான் போனாலும் சரி, அதை நாம் பார்க்குறோம். ஆனால் இப்படி வந்து இது பண்ணிகிட்டு இருந்தால் நாம் மறுபடியும் சொல்கிற சிவன் சொத்து குலநாசம், பங்காளிகள் சொத்து சர்வநாசம், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அது நீங்கள் இந்த மாதிரி போலியான பட்டாக்கள் பத்திரங்கள் பண்ணி வச்சுட்டு அவனை வந்து ஏமாத்தோன்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, அது இன்னமே வந்து எத்தனை தலைமுறையானாலுமே அது வந்து உங்களுடைய பாவங்கள் போகாது. அதையும் தெரிஞ்சுக்குங்க.
அப்போ இது வந்து இன்னும் இப்போ வந்து நான் வந்து பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொருத்தரை பற்றி பேரோட தனித்தனியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்ன இது எப்படி பண்ணிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது தான் எனக்கு தெரியல. நான் வந்து அதை எப்படி இது பண்ணுறாங்களா, சரி நம்ம கடவுளுக்கு தான் இருக்கிறோமே, கடவுளுக்கு போய் இது பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம தான் போலியாக பட்டா பண்ணாலும் கடவுள் கேட்குறாரு, நல்லவனும் க கடவுள் கேட்குறாரு, போலியாக பட்டா போலியான ஆட்களையும் கடவுள் கேட்குறாரு. அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து பின்னாடி போக போகத்தான் அதனுடைய எஃபெக்ட்டு உங்களுக்கு தெரியும். அதான் நம்ம மறுபடியும் சொல்கிறேன், சிவன் சொத்து குலநாசம், பங்காளிகள் சொத்து சர்வநாசம். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எவ்வளவு சீக்கிரம் இதுக்கு தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்களோ அதே உங்களுடைய விமோசனம். நன்றி.